சந்தி ஹலோ நீ என்ன வார்த்தை நான் என்ன பேசுறேன்னு சொன்னது கரெக்ட் இருப்பா நான்தான் போன் பண்ண உனக்கு ஆமா இல்லையா நான் முதல்ல பேசுறேன் அப்புறம் நீ பேசுங்க நான் வந்து சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை முஸ்லீம்கள் ஓட்டு போடல பிஜேபி கூட்டணியில் இருந்தப்போ போடல பிஜேபி கூட்டணி இல்லாதப்போ போடலான்னு சொன்னேன் உனக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்றேன் கேட்டுக்கோ நான் வந்து மொத்த நிறைய என்கிட்ட பொள்ளிவரம் இருக்கு இருந்தாலும் உனக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலுமணி நின்னாரு வேலுமணிக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு தெரியுமா உங்க வார்டுல கரும்கடை வார்டுல சரி தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க தம்பி தெரியுமான்னு தெரியும்னு சொல்லி சொல்லுங்க ஆயிரத்தி அறுநூறு ரோட்டு சரிங்க அதே நேரத்தில் டிஎம்கேக்கு பத்தாயிரத்து செல்ற ஓட்டு சரிங்கண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்ம பிஜேபி கூட இருந்தோம் ஏடிஎம்கே ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு விழுந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி கூட இல்ல ரெண்டும் சேர்ந்து நின்று சரிங்களா அப்போ எஸ்டிபி நான் எங்க வேலுமணி நான் சொன்ன சொல்ல இதை ரெக்கார்ட் பண்ணி உங்க சகோதரர்கெல்லாம் போட்டு விடு அதுக்கு தான் சொல்றேன் நான் நீ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவோம் எனக்கு தெரியும் சொல்றேன் வேலுமணி என்கிட்ட கேட்டப்ப நான் சொன்னேன் எஸ்டிபிக்கு மூவாயிரம் ஓட்டு இருக்குது கரும்பு கடையில் மூவாயிரம் ஓட்டு இருக்குது நமக்கு வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு விழுகும் ஆறாயிரம் ஓட்டு விழுகும்னு சொன்னேன் ஆனா எவ்ளோ ஓட்டு வந்துச்சு தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி தேர்தலில் சரிங்க தெரியுமா தெரியாது சொல்லுங்க அதை நீங்களே சொல்லுங்க தெரியாது ஓகே அதான் சொல்றேன் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு விழுந்துச்சு சரிங்கண்ணா அப்போ மற்ற ஹோட்டலில் எங்க போச்சு அதான் என் கேள்வி சரி நான் வந்து அதிமுக தான் ஜமாத்து இல்லையா ஆரம்பத்தில் நானும் அதிமுக அதுல இருந்து மேலே வந்தேன் அப்புறம் ஜமாத்து காரணங்களுக்காக ஜமாத்துக்கு வந்து சேர்ந்தேன் அதுக்கு நான் என்ன காரணத்துக்கு சேர்ந்தேனோ அதைக்கான வேலைகள்லாம் நான் செஞ்சேன் ஜமாத்துக்கு அதை நான் எடுத்து சொல்லி பெருமை சேரிக்க நான் விரும்பல மத்தவங்க மாதிரி நான் என்ன ஜமாத்துக்கு செஞ்சேங்கிறது இந்த அதில் கார் பலன் பட்டவங்க தெரியும் அது அடுத்து அல்ல அறிவான் தெரிஞ்சுதா அதனால நானு சொன்ன ஸ்டாண்டு சரி நீங்க நாங்க அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமேலே எல்லாரும் சொன்னாங்க பிஜேபி போட்டு வெளியே வந்தா முஸ்லீம் ஓட்டு போடுவாங்க வேலுமணி நின்று அப்படி வேலுமணி கிட்ட போய் நம்ம ஜமாத்காரங்க முஸ்லீம்கள் போய் சொன்னாங்க நீங்க பிஜேபி வெளியே வெளியவாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னாங்க அதை நம்பி அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னார் எடப்பாடி கிட்ட போய் சண்டை போட்டார் அவரு சி வி சண்முகம் நிறைய ஆட்கள் வெளியே வரந்த ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க பிஜேபி ஓடு இருந்தங்காட்டிக்கு நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க வெளியே வந்தாங்க அப்ப அவர் சொன்னார் சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வெளியே வந்தாரு ஆனா இருபத்தி நாலு ரிசல்ட்டு இருபத்தொன்னு விட ரொம்ப மோசமா இருக்குது அப்ப எங்க கட்சியுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது இந்த தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிச்சது அதுவே நம்ம கூட்டணி போடணும் திமுக கூட கூட்டணி போட முடியாது அவ நீங்க பிஜேபி கூட கூட்டணி போடுங்க கட்சிக்கு ஒரு வலுவாகும் ஸ்ட்ரென்த் ஆகும் உண்மையே சொன்னேன் நான் தப்பு சொல்ல நான் வந்து ஒரு கட்சிக்காரனா உண்மையை தான் சொன்னேன் முஸ்லீம்கள் நம்ம ஓட்டு போடல எல்லாம் திமுக தான் போட்டாங்க நாலு வருஷம் ஆச்சு இதே உங்க எஸ்டிபி உடைய இவர் நெல்லை முபாரக் கூட மெட்ராஸ்ல வந்து துணை காஜா கிஃப்தார்ல கலந்துகிட்டு பேசினார் ஸ்டாலின் அது இருந்தாரு பேசினாரு நான் என்ன சொன்ன நாலு வருஷத்துல முஸ்லீம்கள் ஓட்டு வச்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தொன்னு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனாரு ஒன்பது பர்சன்ட் ஓட்டுல ஏழு பர்சன்ட் ஓட்டு தான் முஸ்லீம்கே டிஎம் கேல ரெண்டு பர்சன்ட் மத்த கட்சிக்கு இன்க்ளூடிங் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தாரு இந்த நாலு வருஷத்துல சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாரு ஏன் நம்ம சமுதாய மக்கள் அதை பத்தி கேக்கல எந்த அமைப்புமே ஏன் கேக்கல மூன்று பர்சன்ட் இல்லை உள்ளு ஒதுக்கீடு கொடுத்தாங்க ஜெயலலிதா இருந்தப்போ அந்த அம்மா கமிஷன் போட்டாங்க அடுத்தது கலைஞர் வந்தாங்க இடஒதுக்கி கொடுத்தாங்க அதுல எத்தனை பேர் வேலை வாய்ப்புல பயன்படுறாங்க படிக்கிறதுல பயன்படுறாங்க தெரியுமா ஏன் அதை அதிகப்படுத்தி கொடுங்கன்னு எல்லாரும் நாங்க எடப்பாடி கிட்ட கேட்டோம் எடப்பாடி இதே வந்து இந்த நம்ம சங்கம மண்டத்துக்கு வந்திருந்தப்போ கேட்டோம் ஏழு பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்டோம் இணாயத்துல பத்து பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்டாரு ஆட்சிக்கு வந்து அதை உயர்த்தி கொடுக்கணும்னு எங்ககிட்ட ஜமாத்துட்டு சொன்னாரு ஓகே ஆகவே இது வந்து முஸ்லீம்கள் ஓட்ட வாங்கிட்டு திமுக ஏமாத்திட்டு இருக்குது எங்களுடைய அன்னை போல இருக்கக்கூடிய அதிமுக ஆதங்கம் நாம கூட்டணி அமைக்கணும் திமுக தோற்கடிக்கணும் எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த கட்சி தேர்தல்னாலும் ஜெயிக்கணுங்கிறத அவங்க நோக்கம் இப்ப இன்னொன்னு இன்னொன்னு உங்ககிட்ட சொல்றேன் திமுகவும் ஓட்ட சேர்த்துனா இருபத்தி ஓரு இடங்கள்ல அண்ணா திமுக பிஜேபி கூட்டிட்டு ஜெயிச்சிருக்கோம் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கோ திமுக ஒன்றரை லட்சம் ஓட்டு ஜெயிச்சாங்க திமுக ரெண்டே கால லட்சம் ஓட்டு வாங்கினா அண்ணாமலை நாலே கால லட்சம் ஓட்டு வாங்கினா ரெண்டையும் இல்ல சொல்லு யார் ஜெயிச்சு இருப்பாங்க அண்ணாமலை ஜெயிச்சிருப்பான் இருபத்தோரு இடங்கள் நாங்க ஜெயிச்சிருப்போம் இன்னைக்கு மூணு பேரு கேபினட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க அஞ்சு பேர் கேபினட்ல ராஜதாங்க ஸ்டேட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க அந்த வாய்ப்பை எடப்பாடி இழந்துட்டார் ஏன்னா பிஜேபி போட்டு வெளியே வந்த காட்டி ஒரு தனி மனிதனா ஒரு கட்சியுடைய பொதுச்செயலராக எடப்பாடியுடைய நிலைமை எப்படி சிந்திச்சிருப்பாரு ஒரு நிமிஷம் அதனால இந்த தடவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்னை போல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேர் எடப்பாடி கிட்ட சொன்னதே மீண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க இதுதான் நடந்தது இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா கேளுப்பா இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா அந்த கூட்டத்துல எங்கிட்ட கேட்டாங்க அங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு முஸ்லிம்ஸ் இருந்தாங்க ஏங்க பிஜேபி அதுக்கு நான் சொன்ன மீட்டிங்ல விளக்கம் சொல்றேன்னு நான் சொன்னேன் இதுல நான் சொன்னதுல ஏதாச்சும் போய் தப்பு ஒரு சின்ன விஷயம் இத கேட்டுக்கிறேன் நீங்க வந்து இப்ப ஐக்கிய ஜாமத்துல பொறுப்புல இருக்கீங்களா ஆமா இருக்கிறேன் சொல்லுங்க என்ன அப்ப நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க நீங்க பேசுனது கட்சி சார்பா பேசுனது தப்பே கிடையாது உங்களுடைய கட்சிக்கு காட்டக்கூடிய விசுவாசம் விசுவாசி நீங்க சரிங்களா நீங்க வந்து அம்மா ஜெயலலிதா ரம்மியார் இருந்ததுல இருந்து விசுவாசியா இருக்கிறீங்க தெரிய நீங்க நீங்க வந்து உங்களுடைய அடைமொழி தெரியும் எனக்கு பேரு தெரியும் நீங்க அண்ணா தொழிற்சங்கத்துல இருந்தவங்க அதுவும் எனக்கு தெரியும் உங்க பூர்வீகம் எல்லாம் எனக்கு தெரியும் அதெல்லாம் வேறீங்க நீங்க ஒரு ஒரு பூர்வீகம் நீங்க உங்க உங்க தங்கச்சி மேட்டுப்பாளையம்

அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த சப்ஜெக்ட சொல்றதுக்கு முன்னாடி ஐக்கிய ஜமாத்ல பொறுப்புல நீங்க ரிசைன் பண்ணிருக்கணும் நீங்க ரிசைன் பண்ணிட்டு ஒரு பொறுப்புல இருக்கிற புதுணும் நீங்க நீங்க பேசுறது தப்பே இல்ல நீங்க பேசுனது தப்பே இல்ல நீங்க சொல்லிட்டு நீங்க பேசு நீங்க இல்ல நீங்க என்ன பேச விடணும் நீங்க பேசுறதுக்கு அமைதியா நீ எல்லாமே கேட்டுறதுக்கு கொஞ்சம் நீங்க கேளுங்க நீ ரிசைன் பண்ணுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன நான் என்ன

சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது தெரியுது இல்லைங்களா அதிகாரம் யாருக்கு தெரியும் சொன்னீங்க ஒட்டு மொத்தமே முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்கங்கறத நீங்க ஏன் சொல்றீங்க நீங்க உங்களுக்கு தெரியுமா ஓட்டு போட மாட்டாங்கன்னு போடலங்கறதான் சொன்னேன் அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் போட்டிருக்காங்களா நீங்க உங்களோட கருத்து அந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் போட்டிருக்காங்களா அதான் சொன்னேன் நான் அந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு படிக்காதா அந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் எங்க கட்சிக்காரங்கதான் கட்சிக்காரனா இருந்தாலும் அவன் முஸ்லீம் தானேங்க அதான்ப்பா சொல்றேன் அவன் அந்த கட்சிக்காரன் உள்ள இருக்கிறான்ல உண்ணமோ உடன் தம்பி தம்பி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நீ வந்து அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சினை பேசல நான் வந்து எந்த இடத்துலயுமே இது வரைக்கும் சொல்ல கேட்டுக்கோ எந்த இடத்துலயும் போய் இன்னைக்கு வந்து கூட்டமைப்புல மத்த இமாமுடைய அமைப்பு அமைப்புகள இவங்க எல்லாம் போய் அவங்க எல்லாம் ஸ்டேட்மெண்டா கொடுத்தாங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க இது வரைக்கும் ஐ ஜமாத்துல ஒரு லெட்டர் கூட எந்த ஜமாத்துலயும் எந்த பள்ளிவாசலையும் எந்த வெளிப்படியாகவும் லெட்டரைக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க கேட்டதும் இல்ல நோட்டீஸ் கொடுத்ததும் இல்ல இதுதான் உனக்கு பதில் பேச்சிரு தம்பி ஓட்டு போடுங்க அறிக்கை கொடுத்துருக்காங்கப்பா எங்கிட்ட அறிக்கை இருக்குது சரிங்களா எங்கிட்ட அறிக்கை இருக்குதுப்பா இதெல்லாம் சொல்லாத நீ

தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்